அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா tax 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 tax. So budget வந்து ஃபர்ஸ்ட்டு பிப்ரவரி அன்னைக்கு நிர்மலா சீதாராமன் என்ன கொண்டு கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஏதாவது டேக்ஸ் ரிலீஃப் இருக்கான்னு பார்க்கலாம். பட் ஆனால் வந்து பயங்கரமாக வந்து மக்கள் வந்து டேக்ஸில் மாட்டிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்னன்ட்டு. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து தான் இவங்க தான் வந்து அந்த மார்க்கெட்டில் கன்சம்ஷன், அதாவது வந்து கன்சம்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிடில் கிளாஸ் பீப்புளால் தான் கன்சம்ஷன் அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடால பர்டன் ஆகுறாங்க. ஒரு சைடு வந்து டேக்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது, இன்னொரு சைடு விலைவாசி ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்கு. டேக்ஸும் ஒரு சைடு இன்க்ரீஸ் ஆகுது, விலைவாசி விலைவாசி நீங்கள் ஏறும்போது என்ன பண்ணுவீங்க? இப்போ நீங்கள் ஒரு பொருள் பத்து ரூபாய்க்கு வாங்குனீங்க, அந்த பத்து ரூபாய்க்கு நீங்கள் பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் ஜிஎஸ்டி பே பண்ணீங்கன்னா ஒரு ரூபாய் எண்பது பைசா. இப்போ அந்த பொருள் இருபது ரூபாய் ஆகி போச்சுன்னா அப்போ நீங்கள் எவ்வளோ பே பண்ணுவீங்க? அதாவது பதினெட்டு பதினெட்டு வந்து இருபது ரூபாய்க்கு வந்து பதினெட்டு பர்சன்ட் பே பண்ணுற மாதிரி ஆகிடும். அப்போ வந்து என்னன்னா one point eight plus one point eight, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு, அது almost three point one six அந்த அளவுக்கு வந்து டேக்ஸும் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பயங்கரமாக வந்து ஜிஎஸ்டியும் ஒரு சைடு ஜிஎஸ்டி, இன்னொரு சைடு விலைவாசி உயர்வால் மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சின்ன ஒரு இது நடந்தது லாஸ்ட் ஜிஎஸ்டி கவுன்சிலில் பார்த்தீங்கன்னா பாப்கார்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு விதமான வந்து மூணோ இல்லை நாலு விதமான ஜிஎஸ்டி போட்டாங்க. அது ஒரு பெரிய மீடியாவிலையும் சரி டிஜிட்டல் வேர்ல்டுலையும் சரி பெரிய ஒரு இதானதுக்கு அப்புறம் அப்புறம் கவர்மெண்ட் அதை விட்ரா பண்ணிட்டாங்க. அதாவது பாருங்க, சாப்பிட்ற குழந்தைங்க சாப்பிட்றோம் இல்லை பெரியவங்க சாப்பிட்ற ஒரு பாப்கார்ன்லயும் வந்து ஒரு மூணு டைப்பான ப பாப்கார்னுக்கு வந்து மூணு விதமான ஜிஎஸ்டி போடுற மாதிரி கவர்மெண்ட் திங்கிங் இருந்துட்டு இருக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா எசென்சியல் சர்வீஸ், நீங்க வந்து இன்னைக்கு வந்து இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் வாங்கினாலோ எந்த இன்சூரன்ஸ் வாங்கினாலையோ அதுலயும் நீங்க வந்து பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் பே பண்ற மாதிரியான சூழ்நிலையில இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது கோடி பேர் இருக்காங்க. அந்த முப்பது கோடி பேருடைய ஆவரேஜ் இன்கம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய், வருஷத்துக்கு வந்து ரெண்டரை லட்சம் ரூபாய் தான். ஸோ இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ரெண்டரை லட்சம் ரூபாய் இப்போ இது என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து அவங்க வந்து டேக்ஸ் பே பண்ணி இன்ஃபிளேஷனை மேனேஜ் பண்ணுன்றது வந்து மேனேஜ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கிறதால தான் இன்னைக்கு வந்து பர்ச்சேசிங் பவர் கீழே போயிட்டே இருக்கு. அதாவது மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து ஷ்ரிங்க் ஆகிட்டே இருக்காங்க. விலை ஏன்னா விலைவாசி உயர்வு பிளஸ் வந்து டேக்ஸ் இன்க்ரீஸ், இது ரெண்டால. அதனால என்னன்னு சொல்றாங்கன்னா ஈவன் அர்பன் டிமாண்டே வந்து கம்மியா இருக்கு. அதாவது மூணு சிஇஓ, மூணு பிக் கம்பெனியினுடைய சிஇஓ, இந்த எஃப்எம்சிஜி கம்பெனியுடைய சிஇஓஸ் என்ன சொல்றாங்கன்னா அர்பன் டிமாண்டே கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதில் Hindustan Unilever, Nestle and I T C. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஈவன் யாராவது மேரேஜ் பண்ணும்போது எனக்கு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மேரேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் வந்து இப்போ வந்து டபுள் இன்கம் இல்லாம இப்போ எந்த ஒரு பையனாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு தேடும்போது பொண்ணு ஒர்க் பண்ணுறாங்களா, என்ன சேலரி வாங்குறாங்க, அதே மாதிரி பொண்ணுங்களும் வந்து பையன் ஒர்க் பண்ணுறாரா, என்ன சேலரி வாங்குறாரு அப்படின்ற ஒரு கே ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒருத்தவங்களுடைய சேலரியை வச்சு மேனேஜ் பண்ணி ரன் பண்ண ஃபேமிலியை ரன் பண்ண முடியும்னா முடியவே முடியாது. அது வந்து ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது இந்தியாவில். அதனால தான் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி ஓடி சம்பாரிச்சு குடும்பம் ரன் பண்ணுற நிலைமையில இருக்கு. அந்த சம்பாதிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று வீட்டுக்கு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து வீட்டுக்கு ரெண்டுக்கு போயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் குழந்தைங்கன்றது அதுங்களுக்கு செலவு, ப்ளஸ் வந்து விலைவாசி மற்ற பொருள் வாங்கும்போது ரெண்டு பேர் வந்து ரன் பண்ணுறதுனா தான் இன்னைக்கு வந்து ஃபேமிலி ரன் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஆஃப் லிவிங் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு சார். நான் சொன்ன மாதிரி தான் ஹவுசிங் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அஞ்சு வருஷத்துல மேஜர் சிட்டிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அறுபத்தி நாலு பர்சன்ட் வந்து ரெண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலே ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் ஒரு வீடு வாங்கினா ஒரு கோடிக்கு கீழே வீடே கிடையாது. நீங்க ஒரு கோடி ஒரு டீசெண்டான லொக்கேஷன் வேணும்னா குறைஞ்சது ஒரு கோடிக்கு இருந்தால் தான் பண்ண முடியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அடிஷ்னல் ஸ்டாம்ப் டியூட்டிஸ், அதுலேயும் ஒரு ஜிஎஸ்டி. சப்போஸ் யாராவது ரெண்ட்டுக்கு இருக்கீங்களா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே மெயின்டெனன்ஸ் போச்சுன்னா அதுலேயும் ஜிஎஸ்டி. ஸோ அந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய electricity bill, water tax, so property tax எல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பெட்ரோல், நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா petrol diesel almost fifty percent tax. So இப்போ வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாங்குற சம்பளத்தில் நீங்கள் எவ்வளோ, அதாவது கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கட்டும் இல்லை ப்ரைவேட் எம்ப்ளாயிஸாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து பேப்பரில் தான் பார்க்க முடியும் அவங்களுடைய சேலரி என்னன்றது. அவங்க வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஸ்லாப்ல இருந்தாலையோ டென் பர்சன்ட் ஸ்லாப்ல இருந்தாலும் அவங்க போக தான் மீதி தான் அவங்களோட கைக்கு அந்த சேலரி வரும். இதில் ஒரு கேஸ் ஒன்று எல்லாரும் இப்போ டிஜிட்டல் மீடியாவிலையும் சரி மீடியாவிலும் போயிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா டொயோட்டா ஃபார்ச்சுனர் ஒரு கார் இருக்கு. அந்த காரோடைய விலையில ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து டாக்ஸேஷனுக்கும் ஜிஎஸ்டிக்கும் செஸ்ஸுக்கும் போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ரோட் டேக்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டியை ஓட்டினீங்கன்னா அதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோல்கேட் சார்ஜஸ். ஸோ எவ்வளோ ஒரு பொருள் மேலே அந்த கம்பெனி டொயோட்டா கம்பெனியே நாற்ப நாற்பதாயிரம் டு ஐம்பதாயிரம் தான் அதுலேருந்து ஏர்னிங்காக ஆகுதுன்றாங்க ஒரு கார் வித்தா. பட் ஆனால் கவர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நீங்கள் அந்த காரோட விலை சிக்ஸ்டி லேக்ஸ்னா தேர்ட்டி லேக்ஸுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஆஸ் எ ஜிஎஸ்டியாக எடுத்துகிட்டு போகிறாங்க, ஜிஎஸ்டி ப்ளஸ் செஸ்ஸா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஆஃப் லிவிங் ஏறிக்கிட்டே போயிட்டே இருக்கு. ஜனங்க மிடில் கிளாஸ் பீப்புளும் சரி லோவர் கிளாஸ் பீப்புளும் சரி ரொம்ப அஃபெக்ட் ஆகிட்டே இருக்கும் இந்தியாவில். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா only one point six percent of people தான் வந்து இன்கம் டேக்ஸ் பே பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட்டோட ரெவென்யூல முப்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட் வந்து இந்த one point six percent of people இருந்து தான் வாங்குறாங்க. அப்படின்னா பார்த்துங்க, இன்னைக்கு வந்து இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒன் ஃபார்ட்டி டூ க்ரோர்ஸ் பாப்புலேஷன்ல one point six percent of the people தான் வந்து இன்கம் டேக்ஸ் ஆக்டுக்கு கீழே வராங்க. ஸோ அதில் வந்து அவங்க வந்து அவங்க ஆவரேஜாக கான்ட்ரிபியூட் பண்ணுறது இந்தியாவுடைய டேக்ஸ் கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து இவங்கள்ட்ட இருந்து தான் கலெக்ட் பண்றாங்க. அதே நேரத்தில் நீங்க கார்பரேட் டேக்ஸ், எல்லா கவர்மெண்ட் இந்த கார்பரேட் டேக்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ கார்பரேட் டேக்ஸ் வந்து முதல்ல வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் இருந்தது மன்மோகன் சிங் காலத்துல. இப்போ மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்லேருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா corporate tax only twenty six percent தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில இதில் ஈவன் இன்கம் டேக்ஸ்ல சில பேர் வந்து முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே அது ப்ளஸ் செஸ் பே பண்ணுவாங்க. கார்பரேட்டை பொறுத்த வரைக்கும் அவங்கள மொத்தமாக டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் தான் டேக்ஸ். ஸோ இதுலேருந்து தெரியுது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கார்பரேட் வந்து நல்ல டேக்ஸ் பெனிஃபிட்டை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லா பேர்டனும் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் இன்கம் டேக்ஸ் பேயர் மேலே விழுது. இதை பார்க்கலாம். டாக்ஸேஷன் டிஸ்பாரிட்டி, அதாவது டாக்ஸேஷன் டிஸ்பாரிட்டின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இந்த கிராஃபை பாருங்க. முதல்ல வந்து forty nine point two trillion வந்து பார்த்தீங்கன்னா twenty nine two thousand nineteen டுவெண்ட்டில இருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேட் டேக்ஸ் அதிகமாக இருந்தது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கார்பரேட் டேக்ஸை விட இன்கம் டேக்ஸ் மேலே ஏறிட்டே போயிட்டு இப்போ வந்து eleven point five six trillion last இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா eleven point five six trillion வந்து இன்கம் டேக்ஸ், அதாவது அந்த one point six percent of population இருந்து கலெக்ட் பண்ணது மட்டுமே eleven point five six trillion. அதே நேரத்தில் கார்பரேட்லேருந்து கலெக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ten point four two trillion. So corporate வந்து இன்னைக்கு இப்போ இந்த கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கார்பரேட் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு ரீசன் என்னன்னா, சரி கார்பரேட் வந்து டேக்ஸ் கம்மி பண்ணால் நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஸோ அவங்க வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் உங்களுக்கு தெரியும் லாஸ்ட் டென் இயர்ஸாக என்ன வேலை வாய்ப்பு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஈவன் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பூனேவில் ஒரு நூறு பேர் வந்து கம்பெனியில் வேலை எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் கூட்டிட்டாங்க. அந்த அளவுக்கான ஒரு சுச்சுவேஷன்ல இன்னைக்கு வேலை வாய்ப்பினுடைய நிலைமை இருக்கு. அதே மாதிரி ஜிஎஸ்டி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா bottom fifty percent of the people வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் கான்ட்ரிபியூட் பண்றாங்க அறுபது percent of the overall G S T கலெக்ஷன்ல. சில பேர் நினைக்கலாம், சார் எங்களுக்கு தான் இன்கம் டேக்ஸ் இல்லை சார், நாங்கள் நான் கம்மியாக தானே சம்பளம் வாங்குறோம், எங்க அதனால எங்களுக்கு இன்கம் டேக்ஸ் இல்லைன்றது. அப்படி கிடையாது. அதாவது ஒரு செக்யூரிட்டி வந்து பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாருன்னு வச்சுங்க, ஆனா ஆன் அண்ட் ஆவரேஜா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா பொருளையும் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட்டுக்கு ஜிஎஸ்டி பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அவர் வாங்குற பத்தாயிரம் ரூபாயில ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் நிச்சயமா அவர் என்ன பொருள் வாங்கினாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னா டேக்ஸ் பே பண்ற சுச்சுவேஷன்ல தான் இருக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா பாட்டம் ஆஃப் உள்ள fifty percent of the people தான் வந்து பாத்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் ஆஃப் the GST கலெக்ஷனுக்கு வந்து ஒர்க் பண்ணாங்க. இது வந்து என்ன சொல்றாங்கன்னா ரிக்ரெசிவ் ஜிஎஸ்டி is regressive அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா கீழ் பேஸ்ல மிடில் கிளாஸும் லோயர் கிளாஸும் தான் வந்து டேக்ஸ் அதிகம் பே பண்றாங்க. அதே நேரத்தில் top ten percent of the people பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பே பண்றது only three to four percent தான் ஜிஎஸ்டி பே பண்றாங்க. இதே வந்து கார்பரேட் கம்பெனியோ இல்லை வந்து ஒரு பிசினஸ் பண்றவங்களோ அவங்க வந்து ஜிஎஸ்டி இன்புட் எடுக்க முடியும். அதே நேரத்தில் ஒரு இன்கம் டேக்ஸ்ல இன்கம் டேக்ஸ் பே பண்றவங்களுக்கு வந்து யாரோ இண்டிவிஜுவலுக்கு வந்து ஜிஎஸ்டியில வந்து இன்புட் டேக்ஸ் எடுக்க முடியாது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த டேக்ஸ் டிஸ்பாரிட்டி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஏன் இந்த ரெக்ரெசிவ் டேக்ஸாக இருக்கிறதால போரும் மிடில் கிளாஸ் பீப்புள் தான் வந்து அதிகமான டேக்ஸை வந்து பே பண்றோம். ரிச் பீப்புள் வந்து இந்தியாவில் வந்து டேக்ஸ் கம்மியாக தான் பே பண்றாங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா corporate profit versus wage growth. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் கார்பரேட் வந்து லாஸ்ட் ஒரு டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் ப்ராஃபிட் வந்து ஃபோர் எக்ஸ் வந்து க்ரோ ஆயிருக்குன்னு இருக்காங்க. அப்படின்னா ஒரு டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒரு கம்பெனி வந்து ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்து அவங்களுக்கு ப்ராஃபிட் வந்ததுன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அவங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்து ப்ராஃபிட் வந்திருக்கு. அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஃபிஃப்டீன் இயர்ல இல்லாத அளவுக்கு ஹை ப்ராஃபிட் வந்து எல்லா கார்பரேட் கம்பெனிஸும் பண்ணியிருக்காங்க. ஆனா சேலரி க்ரோத் ஆயிருக்கா இந்தியாவில் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்லன்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா சேலரி வந்து only five point seven percent தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சில டைம் இந்த கோவிட் டைம்ல நிறைய கம்பெனியில இன்க்ரிமெண்ட்டே கொடுக்கல, சேலரி கம்மி பண்ணாங்க, இதெல்லாம் பண்ணாங்க. அண்ட் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் தான் வந்து சேலரி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்னட்டாகவும் இருக்கு, இல்லாட்டா டிக்ளைன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ ஃபைவ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா இன்ஃப்ளேஷன் வந்து almost close to eight to ten percent கிட்ட ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் சொல்றாங்க six point seven percent or seven percent, but ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் வந்து டென் பர்சன்ட் இல்லை டுவெல் பர்சன்ட் இருக்கும். ஸோ இதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனிங்க வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் close to nine lakh crore revenue வந்து அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கு கார்பரேட் கம்பெனிங்களுக்கு. அந்த லாஸை வந்து யாருக்கிட்ட பிடிச்சிருக்காங்கன்னா அந்த லாஸை எப்பயுமே கவர்மெண்ட் வந்து எப்பயுமே டேக்ஸை ஓவரால் ரெவென்யூ வந்து கம்மி பண்ணாது. இப்போ நைன் லேக் க்ரோர் கார்பரேட்டினுடைய கம்மியானதை அந்த ரெவென்யூ, ஏன்னா தேர்ட்டி ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ஆனதால இந்த நைன் லேக் க்ரோர் வந்து ரெவென்யூ வந்து கவர்மெண்ட்டுக்கு லாஸ். இந்த கவர்மெண்ட் லாஸ் ஆனது யார் மேலே பர்டன்னா மிடில் கிளாஸும் லோயர் கிளாஸ் பீப்புளும் தான் நம்ம ஜிஎஸ்டி மூலியமா இதை கா காம்பன்சேட் பண்ணி கவர்மெண்ட் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்தியாவில் இன்னைக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த இதை வந்து Indian chief economic adviser V Anantha Nageswaran சொன்னாரு, இந்த மாதிரி கார்பரேட்ல நீங்க வந்து இவ்வளவு ப்ராஃபிட் பண்ணிருக்கீங்க, பட் ஆனா உங்களுடைய வந்து வேஜஸ்ல வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி அவர் கிளியரா ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வெல்த் இன்அடிக்வசி, இது இன் இன்இக்வாலிட்டி பாத்தீங்கன்னா இந்தியாவில் வந்து top one percent of the people Indian பர்ச பீப்புள்கிட்ட நாற்பது புள்ளி ஆறு பர்சன்ட் ஆன நேஷனல் வெல்த் ஒரு பர்சன்ட் ஆஃப் the people தான் இருக்கு. நான் பேர் சொல்ல விரும்பல, பெரிய பெரிய கம்பெனி ஓனர்ஸ் உங்களுக்கு எல்லாம் மீடியால வந்துகிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா அவங்களுடைய வெல்த் ஒரு ஆள் ஒரு பர்சன்ட் ஆஃப் the பீப்புள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் க்ளோஸ் டு நாற்பது புள்ளி ஆறு பர்சன்டான நேஷனல் வெல்த் ஒரு பர்சன்ட் ஆஃப் the பீப்புளாக தான் இருக்கு. அதே இது பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் ஆஃப் the people பாட்டம்ல உள்ள ஐம்பது பர்சன்ட் ஆஃப் the பீப்புள்ல பாத்தீங்கன்னா மூணு பர்சன்ட் தான் அவங்களுடைய ஷேர் வந்து நேஷனல் வெல்த்தினுடைய ஷேர் வந்து ஒன்லி மூணு பர்சன்ட் தான். அதே இது top rich ten percent of the people பார்த்தீங்கன்னா அதை எடுத்தோம்னா almost close to seventy two percent of the country wealth பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்ட் ஆஃப் the பீப்புள்கிட்ட தான் இந்த இந்த கண்ட்ரினுடைய வெல்த் இருக்கு. ஸோ இது வந்து வெல்த் இன்இக்வாலிட்டி வந்து வந்து இந்தியாவில் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. அதாவது ரிச்சா இருக்கவன் ரிச் ஆகிட்டே போயிட்டு இருக்கான், மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து கீழே லோயர் கிளாஸ் போகிறான், லோயர் கிளாஸ் பீப்புள் வந்து ஃபர்தராக கீழே போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை வந்து இன்னைக்கு வெல்த் இன்இக்வாலிட்டி வந்து அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு இந்தியாவில்.
So G S T burden on daily essentials, இதை வந்து ஒரு எல்லா இப்போ டெய்லி நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் இது இது ஒரு ஒரு மெசேஜாவே எடுத்துங்க. இனிமே கடைக்கு போனால் எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருளுடைய ஜிஎஸ்டியை தெரிஞ்சுக்குங்க, குழந்தைங்களுக்கு சொல்ல சொல்லிக் கொடுங்க. அப்பதான் வந்து ஒரு பொருளை வாங்கிட்டு அது எதுவும் வேஸ்ட் அதிகமாகவும் வாங்கக்கூடாது. அதே மாதிரி பொருளை வேஸ்ட் பண்ணாலும் அதுல எவ்வளவு தூரம் நம்ம வந்து ஜிஎஸ்டியை பே பண்றோம் அப்படின்றத பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் ஃப்ளோரு கர்டுக்கு முத கொண்டு இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி பே பண்ற நிலைமையில நம்ம இந்தியாவில் இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொபைலு மொபைல் ஃபோன்ல இன்னைக்கு யாரும் இல்லாமல் இருக்க முடியாது. Hair oil, tooth paste paste ரைட்டுங்களா? So even toiletries, air purifier, refrigerator, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வாங்குறோம். ஸோ அப்போ ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஜிஎஸ்டி பே பண்றீங்க அந்த பொருளுக்குன்னு பாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்றேன், ஒரு எங்கள் வீட்லயே நான் சொல்றேன், பார்த்தீங்கன்னா பேஸ்ட் வந்து நாலஞ்சு பேஸ்ட் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதை கம்மி பண்ணாதான் அப்போ அந்த ஜிஎஸ்டி பே பண்ணுறதை நம்ம கம்மி பண்ண முடியும். இன்னைக்கு வீட்டில் ஏசி இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு வந்து ஏசி வேணும். ஸோ அந்த இன்னைக்கு ஏசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பர்சன்ட். டூ வீலர் வந்து ஒரு டிராவல் பண்ணுறோம், ஒரு ஒர்க்குக்கு போகிறோம், ஜாப்புக்கு போகிறோம், ஸோ டூ வீலர் வேணும். அந்த டூ வீலர் மேலே இருபத்தெட்டு பர்சன்ட். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப் டு த்ரீ ஃபிஃப்டி சிசிக்கு வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட், அதுக்கு மேலே போச்சுன்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி ஒன் பர்சன்ட். அதே மாதிரி வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கலாம், வார்னிஷ் இதை வுட்டுக்கு வார்னிஷ் பண்ணணும், பெயிண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டை பெயிண்ட் பண்ணணும், அதுக்கு twenty eight percent. So G S T வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜிஎஸ்டிக்கும் எவ்வளோ ஜிஎஸ்டி பே பண்ணுறான்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அடுத்த வாட்டி வாங்கும் போது இந்த பொருளுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டி அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா அதை வந்து வாங்குறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணுவோம். சரிப்பா, எல்லாம் இவ்வளோ டேக்ஸ் வாங்குறீங்க, எல்லாம் பண்றீங்க, ஏதாவது வந்து பப்ளிக் சர்வீஸ்ல ஏதாவது நல்லா இருக்கா? ஹெல்த் கேர் ஏதாவது இருக்கா? அதாவது எஜுகேஷன் சிஸ்டம், கவர்மெண்ட் ஏதாவது எஜுகேஷன் சிஸ்டம் கொடுக்குதா? கிளீன் ஏர் இருக்கா? ரோட்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா? ஆ நல்லா இருக்கு சார் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நீங்க ஹைவேக்கு போங்க. ஆனால் ஹைவேக்கு போனால் அங்கே போனால் டோல்கேட்ல ஒவ்வொரு டோல்கேட்லையும் ஒரு நாற்பது நாலு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு இல்லை அறுபது கிலோமீட்டருக்கு ஒவ்வொரு இடத்துலையும் டோல்கேட்டை போட்டு டோல்கேட் வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவும் இருக்கா? பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து கவர்மெண்ட் எதுவும் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் கொண்டு வரல. பட் ஆனால் இவ்வளோ டேக்ஸ் பே பண்ணி ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ பப்ளிக் என்ன ஆகிறோம்னா இது எல்லாத்துக்கும் ப்ரைவேட்ல அதை போய் மாட்டிக்கிட்டு அங்கேயும் செலவு பண்ணிட்டு உட்காந்துங்க. இப்போ ஒரு ஸ்கூல்னா இன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து எல்கேஜி யூகேஜிக்கே வருஷத்துக்கு குறைஞ்சது வந்து மினிமம் நார்மல் ஸ்கூலே இன்னைக்கு வந்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஆயிடுச்சு. ஒரு நல்ல ஸ்கூலாக இருந்தால் இன்னும் எல்கேஜி யூகேஜிக்கு ஒன் லேக் வாங்குற அளவுக்கு ஆச்சு. எனி ஸ்கூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒன்றரை ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் ஃபீஸ் கட்டுறது மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து. ஹெல்த் கேர் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா இன்னைக்கு வந்து ஹெல்த் கேர்ல பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இன்சூரன்ஸ் இல்லைன்னா அவ்வளோதான் முடிஞ்சுது. சம்பாதிச்ச காசை வந்து ஒரே இதில் ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகணும்னா அதுக்கு தகுந்த பேமெண்ட் பண்ணிட்டு வர சுச்சுவேஷன் தான் இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதனால பிரைவேட்டை சுற்றி நம்ம போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில போயிட்டு இருக்கு. இது பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா criticism of work culture. So Mister Narayan Murthy அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொன்னார்னா செவன்ட்டி ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு, நாட்டை வந்து வளர்க்கணும்னா ஸ்பீடாக கொண்டு போகணுன்னா வந்து செவன்ட்டி ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி இவர் எல்என்டி எம்டிஎன்சி அவர் என்ன சொன்னார்னா நைன்டி ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுங்க, ரைட்டுங்களா? இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரைட், எல்லாரும் ஒர்க் பண்ணுறோம். ஒரு காலத்தில் இந்தியாவில் வந்து extra work out work பண்ணால் அதுக்கு வந்து ஓடி இருந்தது, ஓவர் டைம் வேஜஸ் இருந்தது. சப்போஸ் வந்து அடிஷ்னலாக என்னைக்காவது சாட்டர்டேஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி இல்லையோ இல்லை சண்டேஸில் இருந்தால் அதை ஓட்டின்னு சொல்லி அன்னைக்கெல்லாம் டபுள் வேஜஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன் அன் ஆவரேஜே பார்த்தீங்கன்னா டுவெல் ஹவர்ஸ் ஆயிடுது. இப்போ ஒருத்தவங்க ஒரு வீட்லேருந்து கிளம்பி போயிட்டு ஆஃபீஸ் முடிச்சுட்டு திருப்பி வர்றதுக்கு டுவெல் ஹவர்ஸ் இல்லாமல் இல்லை தேர்ட்டின் ஹவர்ஸ் இல்லாமல் பண்ணவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ இவங்களுக்கு என்னன்னா செவன்ட்டி ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுங்க, நைன்டி ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுங்க. இன்னொருத்தர் சொல்றாரு, ஓலா எம்டிஎன் சேர்மன், அவர் சொல்றாரு வந்து சாட்டர்டே சண்டே வந்து இந்தியானோட கல்ச்சர் கிடையாது, அது வந்து வெஸ்டர்ன் திங்கா. அவருடைய கம்பெனியில வந்து ஒரு அஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷம் யாராவது வரால ஜாப் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? Highest man power turn over அவர் கம்பெனி வந்து அவரோட கம்பெனி பார்த்தீங்கன்னா யாரையும் அதில் அந்த கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணிட்டு ஒரு அஞ்சு வருஷம் வேலை பண்ண முடியுமான்னு யார் எந்த கேரண்டியும் கிடையாது, கேரண்டியாகவும் இருக்க முடியாது. ஸோ அதனால ரெண்டு விஷயம் பார்க்கணும். Don't spend money and save G S T. So spend பண்ணீங்கன்னா தான் நீங்கள் ஜிஎஸ்டி பே பண்ணுறீங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா five percent, twelve percent, twenty eight percent, thirty eight, thirty two percent G S T. எதுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டி பே பண்ணுறீங்கன்னு பாருங்க. அந்த பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணுங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா பீப்புள் வந்து இன்கம் டேக்ஸ் சேவ் பண்ணோம், டேக்ஸ் சேவ் பண்ணோம், டேக்ஸ் சேவ் பண்ணோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து என்னன்னா என்னை பொறுத்த வரைக்கும் now think for saving G S T. அது சேவ் பண்ணீங்களாவே உங்களுடைய மணி சேவாக இருக்கும். ஸோ ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை யோசனை பண்ணுங்க, இந்த எவ்வளவு ஜிஎஸ்டி இந்த பொருளுக்கு கொடுத்து வாங்கணுமா, பொருள் இருந்தால் ஒன்றும் இல்லை. இப்போ இன்னைக்கு வந்து டூ வீலருடைய விலை வந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல ஆல்மோஸ்ட் தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் மேலே விலை ஏறிடுச்சு. உங்கள்கிட்ட ஒரு டூ வீலர் இருக்கு, அந்த டூ வீலரை கொடுத்து புது டூ வீலர் முதல்லலாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் டூ வீலர் ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் மாத்திட்டு இருக்கு. இன்னைக்கு மாற்றணும்னு அவசியமான்னு பாருங்க. ஏன்னா நீங்க மாத்தணும்னு போனீங்கன்னா நீங்க வந்து இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி பே பண்ணணும். ஸோ அதனால வந்து save G S T, don't spend money unless otherwise requirement. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்கள் கமெண்ட்டை பதிவு செய்யவும், தயவு செய்து இந்த வீடியோவை பகிரவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.